வணக்கம் அனைவருக்கும். நான் டாக்டர் எட்மண்ட். இன்று உங்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் குறுகிய கதையை சொல்லுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காலை ஒரு முதியவர் கடற்கரையில் நடந்தார். அங்கே ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்கள் கரை ஒதுங்கியிருந்தன. அலைகள் பின்வாங்கிக் கொண்டிருந்தன மற்றும் சூரியன் வானத்தில் உயரமாக எழுந்து கொண்டிருந்தது. தண்ணீர் இல்லாமல் நட்சத்திர மீன்கள் நிச்சயமாக இறந்துவிடும். அந்த மனிதர் நடந்தபோது தூரத்தில் ஒரு சிறுவனை பார்த்தார். அந்த சிறுவன் குனிந்தான். ஒன்றாக ஒன்றாக நட்சத்திர மீன்களை எடுத்துக்கொண்டு அவற்றை மெதுவாக கடலுக்குள் வீசினான். ஆர்வமாக அந்த முதியவர் சிறுவனிடம் சென்று, நீ ஏன் இதைச் செய்கிறாய் என்று கேட்டார். கடற்கரை மைல்கள் நீளமாக உள்ளது மற்றும் ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்கள் உள்ளன. நீ மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அந்த சிறுவன் நின்று தனது கையிலுள்ள நட்சத்திர மீனை பார்த்து அதை அலைகளுக்குள் வீசினான். அந்த ஒன்றுக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்தினேன் என்று சிரித்துக்கொண்டு சொன்னான். இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது, எவ்வளவு சிறியதாக எங்கள் செயல்கள் தோன்றினாலும் அவை மாற்றத்தின் அலைகளை உருவாக்க முடியும். ஒவ்வொரு முயற்சியும் முக்கியமானது மற்றும் ஒவ்வொரு மனிதரும் முக்கியமானவர். நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி எங்கள் சூழலுக்கு கவனம் செலுத்துவோம்.